அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக ஒரு மனுஷன் தவறு செய்கிறான்னு சொன்னான், யாரும் தன்னை பார்க்கல அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்தாலே போதும், அந்த தவறு செய்வதற்கு அவனுக்கு உத்வேகம் ஏற்பட்டுவிடும். இந்த மாதிரி தன்னுடைய மகனுக்கு எந்த விதத்திலும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தாங்க அறிஞர் லுக்மான் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள். சூரத்துல் லுக்மான் 16வது வசனத்தில் அறிஞர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் பிள்ளைக்கு இவ்வாறு உபதேசம் செய்ததாக ஒரு வசனத்தை இறைவன் பதிவு செய்வான். அதில் சொல்லுவாங்க, யா புனைய, என் மகனை, இன்னஹா இன் தக்கும் மிஸ்கால ஹப்பத்தி மின ஹர்தலி, நீ ஒரு நன்மையே தீமை அது எந்த ஒரு செயலோ கடுகை விட ரொம்ப சொற்பமாக இருக்கக்கூடிய அளவுக்கு உண்டானதை நீ செய்தாலும், ஃபதகுன் ஃபீ சஹரத்தன், அதை நீ எங்கேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்க, ஒரு பாறையினுடைய இடுக்குலேருந்து நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. அவுஃபி சமாவாத்தி அவுஃபில்லார்ல, அல்லது வானத்திலேயே பேசுலேருந்து நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. அவுஃபில்லார்ல, அல்லது பூமியில் ரொம்ப தொலையிட்டு சுரங்க பாதையிலேருந்து யாரும் பார்க்காதன்னா நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. ஏத்தி பிஹல்லா, ஏன்னா நீ எதையெல்லாம் எங்கெங்கெல்லாம் செய்கிறீரோ அந்த இடத்துலலாம் இறைவன் இருக்கிறான். நீ எப்படி செய்தாயோ அப்படி அவன் வெளியே கொண்டு வந்து விடுவான் என்ற ஒரு உபதேசத்தை தன் மகனுக்கு சொல்கிறாங்க. நீ எதை செஞ்சாலும் சரி அந்த இடத்துல இறைவன் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்கிற அந்த உணர்வை தன் மகனுக்கு விதைக்கிறாங்க. தன் மகன் எந்த விதத்திலும் தவறிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி. இந்த ஆயத்தினுடைய தஃசீரா ஒரு ஹதீஸ் வரும். நபி தோழர் அபு சைதினில் ஹுதரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு முசனத் இமாம் அஹமது மற்றும் முசனத் அபு யாலாவில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். லவ் அன்ன அஹதன், உங்களை ஒரு நபர் யாமலு ஒரு செயலை செய்கிறார், அது பாவமான ஒரு செயல்தான். எங்கன்னு சொன்னால் ஃபி சஹ்ராய் சமா, ஒரு இறுக்கமான ஒரு பாறைக்கு இடையில உள்ளவை செய்கிறார். லைசலஹா பாபுன் வலா குவத்துன், அந்த பாறையில் வாசல்களும் கிடையாது, அதே நேரத்தில் தொலையும் இல்லாத ஒரு இடத்துல போய் அவன் செஞ்சிருந்தாலும் கூட, நம்ம நினைக்கிறோம் அல்லவா, நாலு செவத்துக்கு மத்தியில் செஞ்சால் யார் வந்து பாத்திர போகிறா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் அல்லவா. அந்த மாதிரி இந்த மனசு அப்படி நினச்சி செஞ்சாலும் கூட அவன் உள்ளே இருந்து எப்படி செய்தானோ அது உள்ளது உள்ளதுபடியாக மக்களுக்கு இறைவனை வெளிப்படுத்தி காட்டி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லித் தர்றாங்க. தற்காலத்தை நிதர்சனமாக நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. யாருக்கு எந்த ரகசியம் கிடையாது. இறைவன் எல்லார் மூலமாக பார்க்க வைக்க.